நானும் மதுரைக்காரன் தான்டா.
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் தந்தை பெரியார் பத்தி சில காலங்களா கூறிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்பவும் வந்து பதற்றத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க சொல்லல, சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை வந்து சொல்லியிருக்கு. சோ என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு விரிவா பார்க்கலாமா? அண்ணன் சீமான் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாண்டிச்சேரியில் ஒரு பிரஸ் மீட் வச்சு வழக்கம் போல என்னத்தையாவது பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தந்தை பெரியாரை பத்தி வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து பேசிட்டாப்ல. இப்ப அதுதான் அவருக்கு வந்து பேக் ஃபயரா வந்து பயங்கரமா வந்து வெடிச்சிருக்கு. இவர் பேசினதை பத்தி பல பேர் வந்து பல விதமா இவர் வந்து திட்டினாலும் பல பேர் வந்து கேஸ் போட்டாலும் இவர்லாம் வந்து அதுக்கு எதுவும் பெருசா ரியாக்ட் பண்ணல, நான் அப்படிதான்ற மாதிரி போயிட்டாரு. சோ ஒருத்தருக்கு இதனால கடுப்பா என்ன பண்ணிட்டாருன்னா, மதுரையில இருக்க ஒருத்தர் வந்து இவர் மேல வந்து ஒரு கேஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி போயிருக்காரு. அவங்க வந்து இல்லைங்க இது வந்து வேணாங்க நீங்க போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்ச உடனே அவர் வந்து இல்ல இல்ல நான் கேஸ் போட்டே ஆவேன், அவர் எப்படி இப்படி பேசலாம்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய மதுரை கோர்ட்ல போய் கேஸ் போட்டிருக்காரு. இதை படிச்சு பார்த்த நீதிபதி பாத்தீங்கன்னா, ஆமாங்க இவர் வந்து ஏதோ பேசியிருக்காரு, இதை வந்து நான் எடுத்துக்கிறேன், இவர் வந்து இவர் பேசின பேச்சு எல்லாமே இந்த மாதிரி தான் வந்து பதற்றத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸை வந்து நம்ம வந்து 20ஆம் தேதி வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய நீதிபதி வந்து சீமான் அவர்களை வந்து கடும் கண்டனம் தெரிவிச்சு இந்த மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சோ 20ஆம் தேதி பாப்போம் அண்ணனுக்கு எப்படி விடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அண்ணன் மேலதான் இப்படி கேஸ் நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவரோட கட்சிக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இவரோட கட்சி வந்து மாநில அந்தஸ்து பெற்றது ஏற்கனவே சொன்னால அது வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்து மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையில வந்து அதிகாரப்பூர்வமா வந்து தேர்தல் ஆணையம் வந்து அறிவிச்சிருக்காங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி இவங்க கேட்கக்கூடிய அந்த விவசாயி சின்னமோ இல்லைன்னா வந்து இவங்க கேட்கக்கூடிய புலி சின்னமோ வந்து தரமாட்டேன்னு சொல்லிட்டு மறுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நீங்க மட்டும் இல்ல நாங்களும் தான் இனிமேட்டு மாநில கட்சி அப்படின்னு சொல்லிட்டு விசிகாக்க வந்து அந்த அங்கீகாரத்தை கொடுத்திருக்காங்க. அவங்களுடைய பானை சின்னத்தையும் வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இது வந்து விசிகாக்கு ரொம்பவே சந்தோஷமான விஷயமா தான் இருக்கும். நாம் தமிழர் கட்சிக்கு உழவு செய்யும் விவசாயி சின்னத்தையும் புலி சின்னத்தையும் வந்து நாங்க தரமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த பக்கம் பாத்தீங்கன்னா விசிகாவுக்கும் வந்து தேர்தல் ஆணையம் வந்து மாநில கட்சியான அந்தஸ்தை கொடுத்திருக்காங்க. அவங்க கேட்கக்கூடிய பானை சின்னத்தையும் கொடுத்திருக்காங்க. நேற்று தமிழக சட்டசபையில ரெண்டு பேர் வந்து நேருக்கு நேர் சவால் சவால் அப்படின்னு சவால் விட்டு இருந்தாங்க. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா எதிர்க்கட்சி தலைவரும் நம்மளுடைய முதலமைச்சரும் தான். என்ன சவால் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த குற்ற செயல்ல பாத்தீங்கன்னா 24 மணி நேரத்துல வந்து குற்றவாளி வந்து நாங்க கைது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் சொன்னாரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அதுக்கு எதிர்க்கட்சி தலைவர் இல்ல இல்ல நாங்க வந்து பொள்ளாச்சி வழக்குலயும் நாங்க அதை விட ரொம்ப சீக்கிரமா வந்து செஞ்சோம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாரு. இல்ல சார், நீங்க வந்து பொள்ளாச்சி வழக்குல ரொம்ப டிலேவா இருந்தீங்க, உங்க குற்றவாளி உங்க ஆளு தான் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க ரொம்பவே சைலண்டா தான் இருந்தீங்க, ஏன் எஃப்ஐஆர் பதிவு பண்றதுக்கே பாத்தீங்கன்னா நீங்க வந்து 12 நாள் கிட்ட எழுதிருக்கீங்க அப்படின்னு சொன்னாரு. நாங்க அப்படிலாம் இல்ல, நான் வந்து ஆதாரத்தை காட்டட்டுமா அப்படின்னு வந்து எதிர்க்கட்சி தலைவர் சொல்ல, நான் ஆதாரத்தை காட்டுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து நேருக்கு நேர் சேலஞ்சு விட்டாங்க. என்ன சேலஞ்ச் அப்படின்னா, நான் சொன்னது கரெக்டா இருந்ததுன்னா நீங்க சொல்றது எல்லாத்தையும் நான் செய்யறேன், நான் சொல்றது கரெக்டா இருந்ததுன்னா நீங்க செய்வீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சி தலைவரை பார்த்து முதல்வர் வந்து சவால் எழுப்பினது அவர் வந்து கப்சிப்னு சைலண்ட் ஆயிட்டாரு. சொன்ன மாதிரியே பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அதே மாதிரி ஆதாரத்தை வந்து அவர் வந்து சபாநாயகர்கிட்ட வந்து கொடுத்துட்டாரு. எதிர்க்கட்சி தலைவர் எங்க இருக்காரா இல்லையாரான்னு தெரியல. இன்னைக்கு வேற வந்து அவங்க கட்சியில வந்து செயற்குழு கூட்டம் நடக்குதா, அங்க போயிருப்பாரு நினைக்கிறேன். சரி பாப்போம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நீங்க வாக்குறுதி எல்லாம் கொடுத்தீங்களே நிறைவேத்துனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அணில் வந்து ட்வீட் ஒன்று போட்டிருக்கு. என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு ஓபன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, அதாவது தவெகவோட தலைவர் வந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு நீங்க வந்து நீட் தேர்வுலாம் வந்து ரத்து செய்யறேன்னு சொல்லிட்டு இது பண்ணீங்களே, இப்போ வந்து நீங்க பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்துறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் போட்டிருக்காரு. அதுக்கு வந்து சார் உங்களுக்கு வந்து இது புரியுதா இல்லையானே தெரியல, இங்க வந்து மசோதாலாம் நிறைவேற்றி எப்பயோ அமிச்சாச்சு, நீங்களும் போயிட்டு ஆளுநர்கிட்டலாம் போயிட்டு லெட்டர் கொடுத்தீங்களா, அந்த ஆள்கிட்டயே கேட்கலாம்ல, அது நீதி ஏங்க நீங்க வந்து ரத்து செய்யல, எனக்கு ஏதாவது மிஸ்டேக் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கலாம். அதெல்லாம் கேட்காம நீங்களும் வந்து மசிலுக்குள்ள வரீங்களே சார், என்ன சார் போங்க சார், உங்க மேல ரொம்ப கோவம் சார். இந்த இதோட வந்து இன்னைக்கு நம்ம வந்து கடையை சாத்திக்கலாம். வீடியோ பார்த்தவங்க எல்லாரும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம வாய்ஸ் ஆஃப் Floridians க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.